தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலே அமைப்பு ரீதியாக மாவட்டங்களிலே சில மாற்றங்கள் செய்யப்பட்டு இன்றைக்கு சென்னை மண்டலத்தினுடைய புதிய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை கோவையிலே கோவை மண்டல நிர்வாகிகள் கூட்டம், நாளைய மறுதினம் மதுரை மண்டல பொதுக்கூட்டம், நாளை மாலை திருச்சி மண்டல கூட்டம். இந்த 4 கூட்டங்களும் புதிய அமைப்பிற்கேற்றவாறு இன்னும் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துங்க சார் இங்கே. ரைட் சார், ஆரம்பிக்கிறேன். நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் வலுவான இயக்கமாக செயல்படுவதற்கான தேர்தல் வெற்றி வியூகத்தின் அடிப்படையிலே அமைப்பு ரீதியாக சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட தலைவர் என்ற ரீதியிலே புதிய மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே சென்னை மண்டலத்தினுடைய புதிய நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. நாளை கோவை மண்டலம், நாளைய மறுதினம் காலை மதுரை மண்டலம், மாலை திருச்சி மண்டலம் என்ற 4 மண்டல கூட்டங்களும் நடைபெறவிருக்கிறது. திங்கட்கிழமை நான் பாராளுமன்றத்திற்கு செல்லவிருப்பதால் இந்த 3 நாட்களிலே 4 புதிய மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி இயக்கத்தினுடைய வருங்கால வளர்ச்சி குறித்து புதிய நிர்வாகிகளோடு ஆலோசனை நடைபெறவிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக இயக்கத்திற்கு உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணி இந்த வருடம் துவங்க இருக்கிறது. அதற்கான ஆலோசனைகள் முடிந்த பிறகு உறுப்பினர் சேர்க்கக்கூடிய கோட்பாடுகள் கொடுக்கப்படும். ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று புதிய உறுப்பினர் சேர்க்கை தொடங்கக்கூடிய நாள் என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே புதிய தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகளெல்லாம் இணைந்து வட்டார நகர தலைவர்களை அறிமுகப்படுத்தி கூட்டம் நடத்தி மக்களை சந்தித்து பெருந்தலைவர் மக்கள் தலைவருடைய நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை எடுத்து கூறி புதிய நிர்வாகிகள் சேர்க்கக்கூடிய முறையான பணியை சிறப்பாக துவங்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். புதிய உறுப்பினர் சேர்க்கை தொடங்கிய பிறகு நான் 4 மண்டலங்களுக்கும் சென்று மாவட்டங்களிலே உறுப்பினர் சேர்க்கைக்காக தொண்டர்களோடும் தலைவர்களோடும் நிர்வாகிகளோடும் கலந்து பேச இருக்கிறேன்.
இந்த மத்திய பட்ஜெட் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த வந்துட்டு சார் ஒரு ஷார்ட்டாக அவருக்கு சொல்லிடுறேன், வாங்க.
லோகோ மட்டும் போட்டுருந்தா ப்ளே பண்ணிக்கலாம்.
ரைட்டோ. 2000.
என்ன சார், 2026 நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே வலுவான இயக்கமாக கூட்டணியிலே தமாக செயல்பட, கூட்டணி வெல்லக்கூடிய நிலை ஏற்பட தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலே அமைப்பு ரீதியாக மாவட்டங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறோம். மாவட்டத்தினுடைய அமைப்பு ரீதியான மாற்றங்கள் என்பது இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையிலே மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் அடிப்படையிலே இன்றைக்கு சென்னை மண்டலத்தினுடைய முக்கிய கூட்டம் புதிய நிர்வாகிகளோடு நடைபெறுகிறது. கூட்டத்தினுடைய நோக்கம் தொடர்ந்து வருங்காலங்களிலே மக்கள் பணி, இயக்க பணி சிறக்கும் வகையிலே மக்கள் பணி ஆற்ற வேண்டும். மேலும் மிக முக்கியமாக ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கக்கூடிய முக்கிய பணி துவங்க இருக்கிறது. அந்த பணிக்கு மேலும் வலு சேர்க்க தொண்டர்களுக்கு மேலும் நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையிலே 4 மண்டலங்களுக்கும் நான் சென்று உறுப்பினர் சேர்ப்பு குறித்து இயக்கத்தோடு ஆலோசனை நடத்தி இயக்கத்தினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலே கூட்டங்கள் நடத்த இருக்கிறோம். எனவே இந்த மாற்றங்களுடைய தொடர்ச்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வருங்கால வெற்றிக்கு அடித்தளமாக அமையும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இன்று சென்னை மண்டல கூட்டம், நாளை கோவை மண்டல கூட்டம், நாளை மறுதினம் காலை மதுரை மண்டல கூட்டம், மாலை திருச்சி மண்டல கூட்டம் நடைபெறவிருக்கிறது. திங்கட்கிழமையிலிருந்து மீண்டும் நான் பாராளுமன்ற கூட்டத்திற்கு செல்ல இருக்கிறேன். மத்திய அரசினுடைய பட்ஜெட் வருங்கால இந்தியாவினுடைய வளர்ச்சியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே அமையப்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு துறைக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை முறையாக சரியாக கொடுத்து அத்துறையின் மூலம் இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களும் வளர்ச்சி அடைவதற்கான ஒரு நல்ல நிலையை நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இந்த பட்ஜெட்ல வந்து
குறிப்பாக நம்முடைய விவசாயிகள் பெண்கள், மாணவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் இந்த பட்ஜெட்டிலே மிக மிக முக்கியமான அம்சங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனையும் தாண்டி இந்தியாவினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும், அதன் அடிப்படையிலேயே நாட்டுடைய வளர்ச்சி என்பதை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே 11.11 லட்சம் கோடி ரூபாயை நிதியமைச்சர் அவர்கள் ஒதுக்கியிருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். நம்முடைய மத்திய அரசினுடைய பட்ஜெட்டை பொறுத்தவரையிலே இந்தியாவினுடைய வளர்ச்சி அதிலே அனைத்து மாநிலங்களும் உள்ளடக்கியிருக்கிறது. எனவே எல்லா மாநிலங்களுடைய வளர்ச்சியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இந்த பட்ஜெட் அமையப்பெற்றிருக்கிறது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு புறக்கணிப்பு, தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கலை, அதை எப்படி பார்க்குறீங்க?
எல்லா வருடத்திலும் எல்லா நிதியமைச்சர்களும் எல்லா மாநிலத்தின் பெயரை சொல்லி குறிப்பிட்டு பட்ஜெட்டில் அவர்களுக்கு என்ன இவர்களுக்கு என்ன என்று கூறுவது சாத்தியமே அல்ல என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. பாஜக அரசு மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது அந்த பட்ஜெட்டையும் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், அந்த நிதியமைச்சர்களையும் பார்த்திருக்கிறீர்கள், அதற்கு முன்னிருந்த அரசையும் பார்த்திருக்கிறீர்கள். அல்ல, அரசியலுக்காக, அரசியல் காரணங்களுக்காக, வாக்கு வங்கிக்காக பேசுவதை விட்டுவிட்டு மத்திய அரசில் இருக்கும் தொகுப்பிலிருந்து தமிழகத்திற்கு கொடுக்கப்படுகின்ற அத்துணை திட்டங்களுக்கும் முறையே சரியே அந்த தொகுப்பு தொகை வழங்கப்படுகிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. மேலும் ரயில்வே துறையை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று காலை தீயணைப்பு துறைக்கு நிதியமைச்சர் அவர்கள் பல கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறார்கள். இப்படி தமிழகத்திற்கு மட்டுமல்ல, மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசுடைய தொகுப்பிலிருந்தும் நிதி பிரிக்கப்பட்டு முறையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு தமிழகத்தினுடைய பிராந்திய கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே தமிழகத்திற்கு இன்னும் கூடுதலாக பணம் வேண்டும் என்று கேட்பது என்னுடைய கடமை, உரிமை. அதை மத்திய அரசிடம் கேட்பேன் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த உரிமையை எடுத்துக்கொள்ளவில்லை. முதல்வர் அவர்கள் பட்ஜெட்டிலே பணம் அறிவிக்கவில்லை என்று நிதி ஆரோக்கிய கூட்டத்தை புறக்கணிப்பது என்பது 100க்கு 100 அரசியல் காரணங்களே என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். முதல்வருக்கு என்று ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமையை அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய முதல் மனிதர் அரசிலே முதல்வர் தான். அவருக்குத்தான் இந்த தேர்தலிலே வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பணியை செய்யவே அவர் டெல்லி செல்ல வேண்டுமே தவிர அரசியல் காரணங்களை கூறி டெல்லிக்கு செல்லாமல் தவிர்த்து நிதி ஆரோக்கியா என்ற ஒரு மிகப்பெரிய நிதி அமைப்பினுடைய கூட்டத்தில் தமிழகம் இல்லாமல் போனது மிகப்பெரிய துரதிர்ஷ்டம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அதே மாதிரி இந்த நிதி ஆயோக் கூட்ட புறக்கணிப்பை வந்து நீங்கள் வந்து பட்ஜெட்டில் வந்து ஒரு நல்ல எல்லாத்துக்கும் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறீங்க. ஆந்திரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு வந்து கூட்டணியில் இருக்கிறதுனாலயோ மைனாரிட்டியாக இருந்துட்டு மெஜாரிட்டிக்கான வாய்ப்புகளை அவங்க வந்து ஆதரவு கொடுக்கறதுனாலையும் இப்போ வந்து அவங்களுக்கு அதிக அளவு நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இது அரசியல் காரணம் தாங்கிறத எதிர்கட்சி சொல்றாங்க, திமுக
ஒவ்வொரு வருட பட்ஜெட்டிலும் ஒரு சில மாவட்டங்கள் பயன்படுகிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஒரு சில மாநிலங்கள் பயன்படுகிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எல்லா மாநிலங்களிலும் ஒரே பட்ஜெட்டில் பயனடைய வேண்டும் என்பது சாத்தியமும் கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இதுதான் உண்மை.
அந்த ஆதரவுனாலேயே இந்த பட்ஜெட்டில் அவங்களுக்கு வந்து அதிக பயன் கொடுக்கப்பட்டிருக்காங்க.
அதை எடுத்துக்கொள்பவர்கள் எப்படி வேணுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த தொகை எதற்கு போகிறது, அதனுடைய நன்மை பயக்கக்கூடிய பணிகள் என்ன என்று யோசிக்க பார்க்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம்.
கடந்த 10 வருடங்களா அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. இந்த வருஷம் பண்றதுக்கு பதிலா முந்தின பட்ஜெட்லயோ இல்லை அதுக்கு 2 வருஷத்துக்கு முந்தின பட்ஜெட்லயோ பண்ணியிருக்கலாம். 10 வருடங்களா ஆட்சியில் இருந்த பாஜக அப்போ பண்ணாததை ஆட்சியில் ஆதரவு கொடுத்த பிறகு முத பட்ஜெட்லயே அதை அறிவிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன?
தொடர்ந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பல வருடங்களிலே ஆயிரக்கணக்கான தொகைகளை பல துறைக்கு மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதற்கு புள்ளி விவரங்களெல்லாம் இருக்கிறது. இது புதிதல்ல. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது தொடர்ந்து கவலைக்கிடமாகவே இருக்கிறது என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஆட்சியாளர்கள் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. கொலை, கொள்ளை, திருட்டு, போதைப்பொருள், கள்ளச்சாராயம் என்பது மறைமுகமாக பல இடங்களிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.
நாளைக்கு திமுக போராட்டம் அறிவிச்சிருக்காங்க சார்.
பட்ஜெட்டை கண்டித்து திமுக
திமுக போராட்டம் தமிழ்நாட்டுக்கு எதுவும் பெரிய அளவில் நிதி ஒதுக்கல, தமிழ்நாடு பேர் புறக்கணிப்புக்காக நாளைக்கு திமுக வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
நீங்கள் எதிர்கட்சி அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயத்திலே திமுக இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சியில் தமிழகத்தில் ஒரு வருடத்தில் தமிழகம் விட்டு போயிருந்ததென்றால் அன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்ததா இல்லையா என்று இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் கட்சிகளுக்கு அரசியல் கட்டாயம் இருக்கிறது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் கடமை தவறி தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய பணியை முறையாக முதல்வர் செய்யாமல் டெல்லிக்கு செல்லாமல் தமிழகத்திலே இருந்தது மிகுந்த வேதனைக்கும் வருத்தத்துக்கும் உரிய விஷயம்.
திமுக
நிதி யார்
பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
திமுக மூணாவது முறை வந்து மின் கட்டணம் உயர்த்திருக்காங்க. மின் கட்டணம் உயர்த்திருக்காங்க.
நீங்கள் இந்த அரசு ஒரு கையிலே கொடுத்து மறு கையிலே வாங்குகின்ற பழக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மின் கட்டணம் என்பது மக்கள் மீது சுமையே. தெரிந்து அறிந்து புரிந்து செய்த காரியம்தான் இந்த காரியம், தெரியாமல் செய்த காரியம் அல்ல.
இல்லை, ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பே மின் கட்டணம் உயர்த்தப்படும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியம் அதை இல்லைன்னு மறுத்துட்டாங்க. தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் உயர்த்ததுக்கான
தொடர்ந்து திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். காத்து கிடக்கின்ற மக்களை ஏமாற்றுவதே பழக்கமாக இருக்கிறது திமுகவுக்கு. அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
இல்லை, 40 MP வச்சுருக்காங்க. உரிய அளவு நிதி போயிட்டு பெற முடியாத சூழ்நிலை நிலவுதா?
மக்கள் தான் யோசித்து பார்க்க வேண்டும்.